வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. இப்போது நம்ம மற்றொரு சோழி பிரசன்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். போன வாரத்தில் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவர் கணவர் சம்மந்தமாக பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. சோழி பிரசன்னத்தில் பார்க்கும்போது அவருக்கு வந்து சரியான சாப்பிட முடியல, கை கால் வீக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கை கால் வீக்கம், கண் எரிச்சல், தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, ஞாபகம் மறதி இருக்கிறது, தானாக பேசுகிறது, குறிப்பாக வந்து காது கிட்ட யாரோ பேசிகிட்டு இருக்காங்க மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அவரால் நிம்மதியாக இருக்கவே முடியல. உங்களுக்கே தெரியும், இரவு தூக்கம் இல்லைன்னா ஒரு 2-3 நாள் இருக்கலாம், நாலாவது நாள் இருக்க முடியாது. அது உயிருக்கே ஆபத்தான நிலையில் மாறிடும். ஸோ அப்படி சூழ்நிலை இருக்கும்போது அவருக்கு என்ன காரணத்துக்காக இப்படி இருக்கார், வீட்லேயும் ஒரே பிரச்சனையாக இருக்குது, வேலைக்கு போகல அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள், வீட்டில் கிட்டத்தட்ட நிம்மதியே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, பசங்க கூட சண்டை, அங்கே வீதியில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட ஒரு மனஸ்தாபம், சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது தெரியாமல் கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம அகத்தியர்கிட்டையும் அம்மா கருமாரி தட்சிணகாளிக்கிட்டேயும் சம்மந்தமாக கேட்கும்போது பார்க்கும்போது அவர் வந்து வயிற்றில் வந்து இடுமருந்து இருக்கிறதா அம்மா சொல்லியிருந்தாங்க. அதன் மூலிமா வந்து அப்புறமா அதை பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது செய்கிறதுன்னு பார்க்கும்போது பேர் சொல்லாத மூலிகை, அந்த மூலிகையை வந்து ஒரு 3 நாள் சாப்பாட்டில் கொடுக்க வச்சோம். கொடுக்க வச்சுட்டு 4வது நாள் வந்து ஒரு சித்த மருத்துவ எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய் வந்து 15 ml வெறும் வயிற்றுல குடிக்கணும். குடித்து முடித்த பிறகுன்னா ஒரு 3 தடவை வந்து பேதி ஆகும். ஸோ இது வந்து வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறுக்குள்ளே இருக்கிறது, எங்கெங்கே தேங்கி இருக்கிறது, அதெல்லாமே வெளியில் வந்துடும். இதை வந்து நம்ம எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் சில தீவினைகள் செய்கிறவங்க, நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்மளை வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, கெட்ட எண்ணம் படைத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீயிலையோ காஃபிலேயோ நான்வெஜ்லேயோ கலந்து கொடுக்குறதும் உண்டு. இன்னும் நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா வெளியில் சில பேர் கூப்பிட்டு போவாங்க. தெரியாத ஆட்கள்கிட்ட அதுக்கு தான் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் வந்து கூப்பிட்டு போயிட்டு மதுலேயும் கலந்து கொடுக்குறவங்க இருக்காங்க. மதுலேயும் கலந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா தெரியாது, அது குடிக்கும்போது செய்யும்போது தெரியாது. நார்மலாக இருக்கும்போது நம்ம ஒரு இடத்துல ஒரு வீட்லேயோ இல்லை வெளியிலையோ ஏதாவது கொடுக்கும்போது செய்யும்போது கூட சில அந்த உணர்வுகள் தெரியும், அந்த சுவை கூட தெரியும். ஆனால் வந்து இந்த மதுவில் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அதிகப்படியாக கொடுத்தாலும் ஒன்றும் தெரியாது. இவருக்கு அந்த மாதிரி தான் கொடுத்தது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்தது.
அதன் பேரில் அவருக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 3 நாள் கொடுத்தோம். 3 நாள் கொடுத்து முடித்த பிறகு 4வது நாள் எண்ணெய் கொடுத்தோம். எண்ணெய் கொடுத்து முடித்த உடனே அதுக்கப்புறமா அது இடுமருந்து நல்லபடியாக வெளியேறிடுச்சு. அப்புறமா இப்போ அவருக்கு வந்து இந்த காதில் பேசுகிறது செய்கிறது சம்மந்தமாக வந்து தாயத்து கொடுத்துருக்கோம். கொடுத்த பிறகு ஒரு 2-3 வாரத்துக்கு அப்புறமா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுச்சு. வீட்டில் பழைய மாதிரி சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு குடும்பத்துக்கான வளர்ச்சிக்கு அவர் உதவிகரமாக இருக்கிறாரு. மனைவிக்கும் வந்து ஒரு பொருளாதார உதவியாகவும் பசங்களுக்கு படிப்பு செலவுக்கு செய்கிறதுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாமே உறுதுணையாக இருக்கிறாங்க. அவங்க பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் நடக்கிற ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதுக்கும் வந்து அது இந்த பிரச்சனை தீர்த்தது மூலியமாக சந்தோஷமான ஒரு சூழல் வந்திருக்கு. நன்றி நண்பர்களே. அடுத்த ஒரு சோழி பிரச்சனத்தில் உங்களை பார்க்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.